அதான் சொல்கிறேங்க, இந்த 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 கேரக்டர் தான் எதுக்கும் ஆசைப்படாதே, அதுதானே பிரச்சனை உங்களுக்கு. இந்த பிராண்டில் வாட்ச் வேணும், இந்த பிராண்டில் ட்ரெஸ் வேணும், இந்த பிராண்டில் இது வேணும், அது பிராண்டுனா என்னன்னே தெரியாது. அவர் முதல்ல ஸ்டார் ஹோட்டலுக்கு சாப்பிட போக மாட்டார் அவர். அதெல்லாம் வேண்டாம்ப்பா, நமக்கு அது தேவையில்லைப்பா அப்படிம்பார். பெரிய ஃபங்க்ஷனுங்க, இந்த ஃபிலிம்ஃபேர் அவார்டு வச்சுட்டு டாஜில் சோழன் பார்ட்டி வச்சுட்டு கூட போக மாட்டார். அதெல்லாம் அங்கெல்லாம் நான் வரமாட்டேன். தாஜ் ஹோட்டலில் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளே போக மாட்டார். அந்த சாப்பாடு, அந்த செலவு, அதெல்லாம் அவருடைய இயற்கையாகவே அவருடைய மனசுக்கு, அதாவது அது கஞ்சத்தனம் இல்லை, அவர் இதெல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கப்பார். அவர் சாப்பாடு கூட நீங்கள் எந்த மாதிரி வெஸ்டர்ன் ஃபுட்டு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டார் அவர். அது மாதிரி எல்லாமே ஒரு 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 லோக்கலாக, ஒரு நேட்டிவாக நம்ம ஊர் சாப்பாடு குழம்பு, நம்ம ஊர் வேஷ்டி சட்டை, ஒரு சாதாரண செருப்பு அப்படி தான். கடைசி வரைக்கும் ஒரு பெரிய பிராண்டு வாட்ச் கூட அவர் போட போகல. கார் கூட பெரிய கார்லாம் வந்து இந்த பாலிடிக்ஸ் போனதுக்கப்புறம் தான் வந்து இந்த வண்டிகள்லாம் கொஞ்சம் ஹெவி வண்டி, கொஞ்சம் சேஃப்டி இதெல்லாம் யோசிக்க ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் சார் ரொம்ப வருஷம் ஒரு அம்பாசிடர் தானே வச்சுருந்தார். அதனால் அவருக்கு தெரியாது சார், அவருக்கு எதுவுமே தெரியாது. அந்த லக்ஸுரின்னா என்னன்னே அவருக்கு தெரியாது. அப்புறம் எனக்கு இதெல்லாம் வேணும்னா சொல்ல மாட்டார்.